யார் இந்த Varahi? பன்றி முகத்துடன் காட்சியளிக்கும் இவரின் பின்னாலிருக்கும் பிரம்மாண்டமான புராண வரலாறு என்ன? சப்த கன்னிகளில் ஒருவராக இருந்து கொண்டு லலிதா திரிபுர சுந்தரியின் படை தலைவியாக உயர்ந்தது எப்படி? மாமன்னன் ராஜராஜ சோழன் தஞ்சை பெரிய கோவிலை கட்டும் முன் இந்த அன்னையை ஏன் ரகசியமாக வழிபட்டார்? Varahi அம்மனின் பிறப்பு முதல் அவரை வீட்டில் எப்படி வழிபடுவது என்பது வரை இதுவரை நீங்கள் கேட்டிராத பல அபூர்வ தகவல்களை இந்த முழு தொகுப்பில் பார்க்கப் போகிறோம். இது வெறும் கதை அல்ல, இது ஒரு சிலிர்ப்பூட்டும் வரலாறு. முன்னொரு காலத்தில் அந்தகாசுரன் என்ற கொடிய அசுரன் வாழ்ந்து வந்தான். அவன் சிவபெருமானை நோக்கி மிகக் கடுமையான தவம் இருந்தான். அவனது தவத்தை மெச்சிய சிவபெருமான் அவன் முன் தோன்றினார். அந்த அசுரன் கேட்ட வரம் மிகவும் விசித்திரமானது. இறைவா, போர்க்களத்தில் என் உடலிலிருந்து ஒரு சொட்டு இரத்தம் பூமியில் விழுந்தாலும் அந்த ஒரு துளியில் இருந்து என்னைப் போலவே வலிமை வாய்ந்த 1000 அசுரர்கள் தோன்ற வேண்டும் என்று வரம் கேட்டான். சிவபெருமானும் அந்த வரத்தை அருளினார். வரம் பெற்ற ஆணவத்தில் அந்தகாசுரன் மூவுலகையும் துன்புறுத்தினான். இறுதியில் கைலாயத்தையே கைப்பற்ற எண்ணினான். இதனால் சிவபெருமானுக்கும் அந்தகாசுரனுக்கும் இடையே பெரும் போர் ஏற்பட்டது. சிவபெருமான் தனது சூலாயுதத்தால் அந்தகாசுரனை தாக்கினார். ஆனால் வரத்தின் பயனாக அசுரனின் உடலிலிருந்து சிந்திய இரத்தம் பூமியில் பட்டவுடன் ஆயிரக்கணக்கான புதிய அசுரர்கள் தோன்றினர். அவர்களை அழிப்பது சிவபெருமானுக்கு பெரும் சவாலாகவே அமைந்தது.
இரத்தம் சிந்த சிந்த அசுரர்கள் பெருகுவதைக் கண்ட சிவபெருமான் அந்த இரத்தத்தை பூமியில் விழவிடாமல் தடுக்க முடிவு செய்தார். அந்த இக்கட்டான நேரத்தில் சிவபெருமானுக்கு உதவ மற்ற தெய்வங்கள் தங்கள் உடலிலிருந்து தங்களின் சக்தி வடிவங்களை வெளிப்படுத்தினர். இவர்களே சப்த கன்னியர்கள் அல்லது சப்த மாதர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள்.
பிரம்மாவிடமிருந்து பிராமி, சிவபெருமானிடமிருந்து மகேஸ்வரி, முருகப்பெருமானிடமிருந்து கௌமாரி, விஷ்ணுவிடமிருந்து வைஷ்ணவி, இந்திரனிடமிருந்து இந்திராணி, ருத்ரனிடமிருந்து சாமுண்டி, விஷ்ணுவின் வராக அவதாரத்திலிருந்து Varahi. இவ்வாறு 7 அன்னையரும் போர்க்களத்தில் தோன்றினர். அப்போதுதான் அந்த அதிசயம் நிகழ்ந்தது. சப்த கன்னிகளில் Varahi தேவியின் தோற்றம் மிகவும் தனித்துவம் வாய்ந்தது.
உலகம் காக்க மகாவிஷ்ணு எப்படி வராக அவதாரம் எடுத்தாரோ, அதேபோல அன்னை பராசக்தியின் அம்சமாக பன்றி முகத்துடனும் அஷ்டபுஜங்கள் எனும் 8 திருக்கரங்களுடனும் தோன்றினாள் Varahi. அவள் கைகளில் ஏந்தியிருப்பதோ விவசாயத்திற்கு பயன்படும் கலப்பையும் உலக்கையும். ஆனால் போர்க்களத்திலோ அந்த கலப்பை அதர்மத்தை உழுது தள்ளியது. அவள் சிம்ம வாகனத்தில் ஏறி வந்த அழகும் வேகமும் அசுரர்களின் நெஞ்சில் நடுக்கத்தை உண்டாக்கியது. லலிதா பரமேஸ்வரியின் படைத்தளபதியான Varahi போர்க்களத்தில் ருத்ர தாண்டவமாடினாள். சிவன் அந்தகாசுரனை தாக்கும்போதெல்லாம் கீழே சிந்திய இரத்தத்தை வராகியும் சாமுண்டியும் மற்ற கன்னியரும் பூமியில் ஒரு துளி கூட விழவிடாமல் தடுத்தனர். அன்னை Varahi தனது நாவால் அந்த இரத்தத்தை உறிஞ்சி எடுத்தாள். இரத்தம் பூமியில் சிந்தாததால் புதிய அசுரர்கள் தோன்றுவது நின்றது. வராகியின் இந்தச் செயலால் அந்தகாசுரனின் பலம் குறைந்தது. அசுரப்படை நிலைகுலைந்தது. இறுதியில் ஈசனின் அருளாலும் வராகியின் வீரத்தாலும் அந்தகாசுரன் வீழ்த்தப்பட்டான். வரலாற்றின் பக்கங்களை புரட்டிப் பார்த்தால் மெய்சிலிர்க்க வைக்கும் ஒரு உண்மை புலப்படும். மாமன்னர் ராஜராஜ சோழன் உலகப் புகழ் பெற்ற தஞ்சை பெருவுடையார் கோயிலை கட்டுவதற்கு முன்பாக முதன் முதலில் நிறுவியது Varahi அம்மனின் சன்னதியைத்தான். சோழர்கள் போருக்கு புறப்படுவதற்கு முன்பாக Varahi அன்னைக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகளை செய்து வழிபட்ட பின்னரே போர்க்களத்திற்கு செல்வது வழக்கம். வெற்றியின் அதிபதி Varahi தேவி. அவளை வணங்கிச் சென்றால் போர்க்களத்தில் தோல்வியே கிடையாது என்பது சோழர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருந்தது. இன்றும் நீங்கள் தஞ்சை பெரிய கோயிலுக்குச் சென்றால் அங்குள்ள நந்தி மண்டபத்திற்கு அருகே தனி சன்னதியில் Varahi அம்மன் அருள் பாலிப்பதை காணலாம். இந்த Varahi அம்மனை வழிபட்ட பின்னரே மூலவரான பெருவுடையாரை தரிசிக்கச் செல்ல வேண்டும் என்ற ஐதீகம் இன்றும் கடைபிடிக்கப்படுகிறது. எவ்வளவு சக்திமிக்க Varahi அன்னையை நம்முடைய இல்லங்களிலேயே எப்படி வழிபடுவது? Varahi அன்னைக்கு மிகவும் உகந்த நாட்களாக கருதப்படுவது பஞ்சமி திதி மற்றும் அமாவாசை தினங்களாகும். இந்நாட்களில் அன்னையை வழிபடுவது பன்மடங்கு பலன்களை தரும். வழிபாட்டு முறை மிகவும் எளிமையானது. உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரு மண் அகல் விளக்கினை வைத்து அதில் சிவப்பு நிற திரியிட்டு இலுப்பை எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்ற வேண்டும். இது அன்னைக்கு மிகவும் விசேஷமானது. அடுத்ததாக நைவேத்தியம். Varahi அன்னைக்கு மிகவும் விருப்பமான உணவுப் பொருட்கள் மாதுளைப்பழம் மற்றும் சர்க்கரை வள்ளிக்கிழங்கு. இவற்றை அன்னைக்கு படைத்து வராகியின் காயத்ரி மந்திரமான ஓம் ஷியாமளாயே வித்மஹே ஹலஹஸ்தாயே தீமஹி தன்னோ Varahi பிரசோதயாத் 108 முறை உச்சரிப்பது சிறப்பான பலன்களைத் தரும். கலியுகத்தின் கண் கண்ட தெய்வம் VarahiAmman. அழைத்த குரலுக்கு ஓடோடி வரக்கூடிய கருணை தாய் அவள்.
முழு நம்பிக்கையோடு அம்மா, எனக்கு நீயே துணை என்று ஒருமுறை சொல்லிப் பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் மாற்றங்களை நீங்களே உணர்வீர்கள். இந்த வீடியோவில் வர Varahi அம்மனை பற்றி முழுமையாக தெரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நம்புகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க மற்றும் ஷேர் பண்ணுங்க. கமெண்டில் ஓம் ஸ்ரீ Varahi தாயே போற்றி என்று டைப் பண்ணுங்க. மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.